படைப்புலகம் கண்டு கொண்டிருக்கிற ஆசிரியர் சுகுமாரன் அவர்களை முதலில் வாழ்த்து மகிழ்கிறோம். ஆசிரியர், எழுத்தாளர், கதை சொல்லி இப்படி பல முகங்களோடு வலம் வந்து கொண்டிருக்கிற சுகுமாரன் அவர்கள் பல துறைகளில் எழுதியிருக்கிறார். அது ஒரு சிறப்பு. ஒரு கட்டுரையாளராக, கதையாக, பாடலாக இப்படி பல வடிவங்களில் எழுதியிருக்கிறார். அவர் சிறுவருக்காக எழுதியிருக்கிறார், பெரியவர்களுக்காகவும் எழுதியிருக்கிறார். கதை என்று போனாலும் பெரியவர்களுக்காக எழுதியிருக்கிறார். இப்படி பல படிநிலை சார்ந்தவர்களுக்கும் எழுதியிருக்கிறார். மொழிபெயர்ப்பும் எழுதியிருக்கிறார், புனைவும் எழுதியிருக்கிறார். இதில் மொழிபெயர்ப்பு தளங்களில் இயங்குபவர்கள் ஒரு பக்கம், புனைவு மட்டுமே படைப்பவர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இவர் இரண்டும் செய்திருக்கிறார். இப்படி பல நிலைகளில் அவர் சிறப்போடு இயங்கியிருப்பது முதலில் நாம் வியக்குகிற ஒரு பெரிய நிலைதான். இவருடைய கதைகளை பொறுத்தவரை அது நெடுங்கதைகளான புதினங்களாக இருந்தாலும் சிறுவர்களுக்கான சிறுகதைகளாக இருந்தாலும் அவற்றை இரண்டு நிலைகளில் பார்க்கலாம். ஒரு பக்கம் புதினம் சிறுகதை என்று பார்த்தால் மூன்று புதினங்களை, சிறுவருக்கான மூன்று புதினங்களை எழுதியிருக்கிறார். நம்பிக்கை இல்லம் ஒன்று, அடுத்தது கயற்கண்ணி, கடற்கன்னி கயல், சூப்பர் சிவா என்ற மூன்று புதினங்கள். அதேபோல் சிறுகதை தொகுப்புகள் ஒரு ஐந்து எழுதியிருக்கிறார் சிறாருக்கானது. இதில் நாம் பார்க்கிற ஒரு செய்தி, அவர் அவருடைய தொடக்ககால சிறுகதைகளில் அவர் குறிப்பிடுகிற ஒரு செய்தியை இணைத்து பார்த்தால் புரியும். அவற்றை எழுதும்போது அதன் முன்னுரையில் எழுதுகிறார், நான் எனது குழந்தைகளுக்காக கதை சொல்ல தொடங்கினேன். இருக்கிற கதைகளெல்லாம் தீர்ந்து போன பின்னால் சொந்தமாக கதை சொல்ல தொடங்கினேன். என் குழந்தைகளையே கதை மாந்தர்களாக வைத்து கதை சொல்ல தொடங்கினேன். அப்படி உருவான கதைகள் தான் இவை என்று சொன்னார். அப்படித்தான் அவர் மூன்று சிறார் சிறாருக்கான கதை தொகுப்புகளையும் ஒரு புதினத்தையும் எழுதியிருந்திருக்கிறார். இதில் நம்பிக்கை இல்லம் என்ற அவருடைய புதினம் அப்போதே விருது பெற்ற ஒன்று. அந்த ஒரே ஒரு புதினம்தான் தொடக்கத்தில் எழுதியிருந்தார். அதே போல் இரண்டு மூன்று கதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்கிறார். இது எல்லாம் அவருடைய குழந்தைகளுக்கு கதை சொல்கிற காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடக்கத்தில் எழுதியவர். அதற்கு பின்னால் பல தளங்களில் அவர் இயங்குகிறார், பல தலைகளில் எழுதியிருக்கிறார், மொழிபெயர்ப்புகளை எழுதி கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபதுகளில் மீண்டும் சிறாருக்காக எழுதி வருகிறார். இப்போது சிறாருக்காக இரண்டு புதினங்கள், இரண்டு சிறுவர் கதை தொகுப்புகளை எழுதுகிறார்.
இப்போது அவர் தன்னுடைய பேரப்பிள்ளைகளுக்காக கதை சொல்லியாக மாறியிருக்கிறார். அந்த காலத்திலிருந்து எழுதுகிறார். இதை இணைத்து பார்த்தால் நமக்கு புரியும். அவருடைய குழந்தைகளுக்கு கதை சொன்ன காலத்தில் கதைகள், அதற்கு பின்னால் பேரப்பிள்ளைகளுக்கு ஒரு தாத்தாவாக கதை சொல்லியாக இருக்கிற நிலைகள், இப்படித்தான் அவருடைய கதைகள் அமைந்தன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இதே காலகட்டத்தில் இடைப்பட்ட காலத்திலும் மொழிபெயர்ப்பு கதைகளையும் அவர் செய்திருக்கிறார். சிறாருக்கான மொழிபெயர்ப்பு கதைகள், மொழிபெயர்ப்பு புதினங்களையும் அவர் செய்திருக்கிறார். பொதுவாக மொழிபெயர்ப்புகளை செய்பவர்களிடம் அந்த மொழிபெயர்ப்பினுடைய தாக்கம் அவருடைய படைப்புகளிலும் இருக்கும். இவருடைய கதைகளில் அது எல் முனையும் இல்லை என்பதுதான் பாராட்டுக்குரியது. ஏனென்றால் இவருடைய புதினங்கள், இவருடைய சிறார் கதைகள் எல்லாமே இந்த வட்டத்தை சார்ந்ததாக இருக்கும். நீங்கள் சூப்பர் சிவாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, சூப்பர் சிவா முழுக்க முழுக்க அவர் மாணவ பருவத்தில் இருந்தபோது அவர் பார்த்த, அவருடைய காலகட்டத்தில் பார்த்த, அவர் செய்த குறும்புகள், அவருடைய நண்பர்கள் செய்த குறும்புகள், அதை சார்ந்தே சூப்பர் சிவா இருக்கும். அதே போல் கயல், ஆஹ் கடற்கன்னி கயல், கடற்கன்னி கயல் ஒரு புனைவு. அந்த புனைவில் வருகிற காட்சி இதெல்லாம் வந்து ஏறக்குறைய இன்றைய காலகட்டத்தில் அல்லது கொஞ்சம் முந்தைய காலகட்டத்தில், அப்போது இருக்கிற காலகட்டத்தில் இங்கே இருக்கிற வாழ்வியலில் ஒரு ஆஹ் பொருட்காட்சி நிகழ்ச்சி, அதை சார்ந்து அங்கே இருக்கிற வாழ்வியல், இது சார்ந்து இப்போது சமகாலத்தில் பார்க்கிற நிகழ்வோடு இணைத்த ஒன்றாகவே அது இருக்கும். இது எதுவும் அவருடைய மொழிபெயர்ப்பு கதைகளுடைய தாக்கத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது மட்டுமில்லை, அவருடைய கதைகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அது அவர் வண்டு குண்டாக இருக்கலாம், அல்லது கரடியிடம் ஒரு கதை இருக்கிறதாக இருக்கலாம். இந்த கதைகளும், இந்த தொகுப்பில் வருகிற கதைகளும் கூட இந்த காலகட்டத்தை சேர்ந்த அல்லது அவருடைய அவருடைய பரிமாணம் சார்ந்த கதைகளாக இருக்கும். மொழிபெயர்ப்புடைய தாக்கம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு பக்கம். அவருடைய மொழிபெயர்ப்பு கதையும் இதற்குமான இணைவுகளாக பார்க்கிற இடங்கள் என்று பார்த்தால் அவருடைய மொழி நடையை பார்க்கலாம். மிக பெரும்பாலும் தொடர்கள் மிகச் சிறியதாகவே இருக்கும். அரிதாக ஒன்று இரண்டு இடங்களில் பெரிய தொடராக வருவது கூட ஒரு கருத்தை சார்ந்ததாக இருக்கும். அது ஒரு நீடித்த கருத்து சார்ந்ததாக இருக்காது. ஒரு கருத்தை முடிப்பதற்காக ஒரு கொஞ்சம் நீண்ட தொடர் இருக்கும். அப்படி இரண்டிலுமே கூட அந்த மொழி நடை என்பது ஒரு குழந்தைகளுக்கு ஏற்றதான ஒன்றாக இருக்கும். அந்த வர்ணனைகள் மிக நீண்டதாக இல்லாமல் கதைபோக்குக்கானதாக மட்டுமே அது அதனுடைய போக்கிலே இருக்கும். இதெல்லாம் அதில் இருக்கிற சிறப்பு கூறுகளாக நம்ம பார்க்கிறோம். இப்படி அவர் சிறாருக்கான அவருடைய கதைகள், புதினங்கள் அனைத்துமே அவர் நாம் இன்றும் பல நிலைகளில் நாம் எடுத்துச் செல்ல தகுந்ததாகவே இருக்கிறது. சூப்பர் சிவா போன்ற கதைகள் எல்லாம் நாம் பார்த்தோம்னா அந்த சிற்றூர் சார்ந்த வாழ்வியல், அந்த வாழ்வியல் இருக்கிற சூழல்களை பலவற்றை அந்த காலத்துல ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு சிற்றூர் வாழ்வியலை, சிறாருடைய வாழ்வியல் சூழலை இப்போது தெரியாதவர்களுக்கு தெரிய வைக்கிற ஒரு கதையாக இருக்கும்.
அதுபோல நாம் தெரிந்து கொள்வதற்கான பண்பாட்டு கூறுகளை, வாழ்வியல் கூறுகளை, வாழ்வியல் விழுமியங்களை தாங்கியதாக அவருடைய கதை இருக்கிறது. எனவே இவையெல்லாம் நாம் பாராட்டி மகிழத்தக்க பலவை. இப்படி பல இடங்களில் நாம் கொண்டாடி மகிழ்கிற அவருடைய கதைகளில் நிறைய கதை அவர் சொன்னது போலவே அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக சொல்கிற கதை அவர் சொன்ன கதையாக இருப்பதாலோ என்னவோ பல இடங்களில் அந்த பிள்ளைகளுக்கான நல்லவராக அப்பாவே காட்டப்படுகிறார். அது அவர் சொன்னதாலா தெரியாது, ஆனால் அல்லது சமூகத்தில் இப்போதும் இருக்கிற குறைபாடா என்று தெரியாது. ஒரு ஆண் மையமாக வைத்து குழந்தைகளை பொறுத்தவரை அதில் வருகிற முதன்மை பாத்திரங்களாக குழந்தைகள் இருக்கிறார்கள். அப்படி வருகிற குழந்தைகள் எல்லாம் முதன்மை நிலையில் பெண் குழந்தைகள் தான் முதன்மைப்படுத்தப்படுகிறார். அவருடைய குழந்தைகள் இருவரும் பெண்கள். அது அதனுடைய தாக்கம் அந்த அந்த பெண் குழந்தைகளுக்கு சொன்னதனாலேயே அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக அது முதன்மைப்படுத்தியதாக இருக்கலாம். அல்லது பெண் குழந்தைகள் மீதான ஒரு ஆர்வமாக இருக்கலாம். நன்றாகவே இருக்கிறது, நன்றாக பாராட்டு. ஆனால் பெற்றோர்கள் அந்த குழந்தைகளோடான நிலையில் சொல்லும் பொழுது இன்று இன்றும் இன்றும் நம்முடைய சமூகத்தில் இருக்கிற ஆணாதிக்க மனநிலை என்பது ஒவ்வொரு நிலையிலும் வெளிப்படுகிற இடங்களில் இப்படி ஒரு தந்தை மையப்படுத்துகிற கதையாக நாம் பார்க்க முடிகிறது என்பதை நாம் ஒரு சமூக பிரதிபலிப்பாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறி எல்லா நிலைகளும் அவருடைய கதைகள் போற்றுதலுக்குரியதாக இருக்கிறது என்று கூறி பாராட்டி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.